விருதுநகரில் கால்வாய்க்குள் கார் கவிழ்ந்த விபத்தில் மார்த்தாண்டத்தை சேர்ந்த வாலிபர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தை சேர்ந்தவர் சஞ்சய், வயது இருபத்தி மூன்று. சம்பவத்தன்று இவர் தனது உறவினர் மற்றும் நண்பர்களுமான கார்த்திக், வயது இருபத்தி நான்கு, மதுபாலன், வயது இருபத்தி மூன்று, ஸ்ரீதர், வயது இருபத்தி மூன்று ஆகியோர்களுடன் ஊட்டிக்கு சுற்றுலா செல்வதற்காக காரில் புறப்பட்டனர். காரை கார்த்திக் ஓட்டிச் சென்றார். அப்போது கார் விருதுநகர் நான்கு வழிச்சாலையில் அரசு போக்குவரத்து கழகத்திற்கு எதிரே வந்தபோது, திடீரென கட்டுப்பாட்டை இழந்த கார் தடுப்புச் சுவரை தாண்டி உயர்கோபுர மின்விளக்கு கம்பத்தில் மோதியது. இதில் காரின் கதவு வேகமாக திறக்கவே, ஸ்ரீதர் சாலையில் விழுந்து படுகாயமடைந்தார். மேலும் அதே வேகத்தில் சென்ற கார் அப்பகுதியில் உள்ள கால்வாய்க்குள் விழுந்து நொறுங்கியது. இதுகுறித்து தகவல் அறிந்ததும் தீயணைப்பு வீரர்கள் விரைந்து சென்று மீட்பு பணிகளில் ஈடுபட்டனர். அவர்கள் காரில் சிக்கியவர்களை மீட்டு விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் விபத்தில் சிக்கிய சஞ்சயை காணவில்லை. அந்த கால்வாயானது அதிக அளவில் சேறும் சகதியுமாக காணப்பட்டதால் சஞ்சயை நீண்ட நேர தேடுதல் பணிக்கு பின் சகதியில் இருந்து பிணமாக மீட்டனர். தொடர்ந்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. தொடர்ந்து இந்த விபத்து குறித்து விருதுநகர் ஊரக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.